அதாவது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே மாறாத ஒரு விஷயம், இந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதே பிடிக்காது. அதனால இந்த குழந்தைய டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அதனால நிலாவை காட்டி சோறு ஊட்டுறதுல ஆரம்பிச்சு இப்ப நம்ம ஸ்மார்ட் போனை காட்டி சோறு ஊட்டிட்டு இருக்கோம். ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டா எப்படியும் 2, 3 அந்த வீட்டோட ரிசோர்ஸை பொறுத்து நிறையவே ஸ்மார்ட் போன் அந்த குழந்தைக்கு ரொம்பவே ஈஸியா கிடைச்சிருது. அதனாலே இந்த சாப்பிட்ற டைம் எல்லா டைம்லுமே அந்த குழந்தை அந்த ஸ்மார்ட் போனை பார்க்க ஆரம்பிச்சிருது. அதாவது நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலனா தான் அதுல இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி நம்ம வேற ஒரு விஷயம் பண்ணுவோம். அதே மாதிரிதான் இந்த குழந்தைங்களுக்கு இந்த சாப்பிட்றது பிடிக்காம போறதுனால தான் வேற ஒரு விஷயத்த டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்க. அதாவது சிம்பிளா சொல்ல போனா, நீங்க இப்போ ஒரு அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கீங்க. அப்ப அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்காம தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்ப திடீர்னு ஸ்பாட்டிஃபைல ஏதாவது மியூசிக் போட்டுட்டே எழுதுறப்ப அந்த ஒரு விஷயம் டிஸ்ட்ராக்ட் ஆகுறதுனால நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா எழுத ஆரம்பிச்சிருவீங்க, எழுதி முடிச்சிருவீங்க. அதே கான்செப்ட் தான் இந்த இடத்துலயும் நடக்குது. அதாவது ஒரு குழந்தைக்கு இந்த சாப்பிட்ற விஷயமே சுத்தமா பிடிக்கலனா அதனாலதான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி மற்ற விஷயம், அதாவது இந்த போன் பாக்குறது, இந்த டிவி பாக்குறது, இந்த வேலையெல்லாம் வந்து நடுவுலயே செஞ்சுட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லயுமே வந்து இந்த சாப்பாடு கொடுக்குறப்ப இந்த டிவி இல்ல வந்து இந்த போன் கையில கொடுத்துருவாங்க. அந்த குழந்தையும் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி அதை பார்த்துக்கிட்டே இவங்க கொடுக்குற சாப்பாடையும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு கொஸ்டின், ஏன் இந்த குழந்தைங்க இப்படி பண்ணிட்டு இருக்கு? அதாவது சாப்பிடுறது ரொம்ப நல்ல விஷயம் தானே, அதை கூட ஏன் செய்ய மாட்டுது அப்படின்னு கேட்டா, அதாவது ஒரு குழந்தையோட கெப்பாசிட்டி அந்த குழந்தைக்கு தெரியும். ஆனா வந்து அதால அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு இட்லி அல்லது 2 இட்லி அதுதான் அதோட சாப்பிட முடியும் அப்படின்னா அது மட்டும் தான் சாப்பிடும். ஆனா வீட்டுல அதை விட மாட்டாங்க. ஒரு 3 இல்ல 4 இட்லியாவது நீ சாப்பிட்டாகணும், நீ நல்லா வளரணும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே கேரிங்கா அந்த குழந்தைக்கு அவ்வளவு கொடுப்பாங்க. இப்ப ஒரு சின்ன ஒரு விஷயம், உங்களோட கெப்பாசிட்டி வந்து ஒரு 6 இட்லி சாப்பிடுவீங்க. உங்ககிட்ட ஒரு 16 இட்லி கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? அது நீங்க ரொம்பவே வெறுத்து போய் தான் வந்து சாப்பிட்டு முடிப்பீங்க. அதே மாதிரிதான் குழந்தைங்களுக்கும் வந்து அதோட கெப்பாசிட்டியை தாண்டி ரொம்பவே அதிகமா சாப்பாடு கொடுக்குறப்ப அதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுது. அது வந்து சாப்பாடு மேல இருக்கிற ஆசையை போய் ஃபுல்லா அந்த சாப்பாடை வெறுக்க ஆரம்பிச்சிருது. இப்படி வெறுத்து போய் அந்த சாப்பிட்றப்பதான் வந்து சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன், அதாவது இந்த போனை பாக்குறது, டிவி பாக்குறது, அதுக்குள்ளேயே வந்து மூழ்கி போயிடுறாங்க. அதனாலேயே வந்து அந்த போனு டிவி இல்லாம சாப்பாடு கொடுத்தா சாப்பாடே வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதுல அவங்க ரொம்பவே அடிக்ட் ஆயிடுறாங்க. இது என்ன ப்ரோ பண்றது, இப்ப அந்த குழந்தை சாப்பிடவே மாட்டுது, போனு இல்ல டிவி இது இல்லைன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடே ஊட்ட முடியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைகிட்ட இருந்து அந்த விஷயத்தை பிரிக்கணும். அதாவது இந்த சாப்பாடு மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அந்த குழந்தைக்கு ரொம்பவே அதிகமாகணும். ஒரு குழந்தை ஒரு வயசு இல்ல 2 வயசு வரைக்கும் நீங்க ஊட்டி சாப்பாடு ஊட்டலாம். அதுக்கு மேல அந்த குழந்தையே சாப்பிடுற அளவுக்கு அந்த சாப்பாடுல அந்த குழந்தைக்கு ஆசை உருவாக்கணும். இது voice off signing off.